அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான உயரம் உள்ளவர்கள் கிடையாது, மிகவும் குட்டையானவர்களும் கிடையாது, நடுத்தரமான உயரத்தில் இருப்பவர்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெண்மையும் சிகப்பும் சேர்ந்த நிறத்தில் தங்களுடைய நிறத்தை உடையவர்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்தால் சந்திரனை பார்ப்பதை விட பிரகாசமாக இருக்கும். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படர்ந்த நெற்றி உடையவர்கள், அடர்ந்த புருவத்தை தங்களுடைய கண்களுக்கு மேல் கொண்டிருப்பவர்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து சென்றால் அவர்களுடைய நடையில் வீரம் இருக்கும், வீரத்தோடு பணிவும் சேர்ந்து இருக்கும்.